பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தால் நாற்பத்தெட்டு நாட்கள் அதுவும் கண்டினியூஸாக அடிச்சுட்டு வந்தால் நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி பளபளப்பாகும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாவே அது உண்மையாக பொய்யா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி முப்பத்தி ரெண்டு நாள் நம்ம முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து முப்பத்தி மூன்றாவது நாள் பார்த்துக்கோங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரை ஒரு மருத்துவ குணம் நிறைந்த கீரை தான். இந்த கீரையை வந்து நம்ம தலையில் தேய்க்கக்கூடிய எண்ணெயில் கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை நம்ம தலையில் தேய்ச்சிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முடி வந்து ரொம்ப அடர்த்தியாக வருமா, அதோட பொடுகு பிரச்சனைகள் எல்லாம் சரியாகுமா. நல்ல ஆரோக்கியமான கூந்தல் வேணும், முடி வந்து அடர்த்தியாக இருக்கணும் அப்படின்னா இந்த எண்ணெயை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை எண்ணெயை நம்ம தலையில் தேய்ச்சிட்டு வந்தால் நம்ம முடி மட்டும் அடர்த்தி ஆகிறது மட்டும் இல்லாமல் இது வந்து தலையை வந்து குளிர்ச்சியாக வச்சிருக்கும், மூளையும் குளிர்ச்சி ஊட்டக்கூடியதான். இந்த எண்ணெயை தலையில் வச்சா உடல் ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூடுகளும் குறையுமா. இன்னைக்கு பார்த்துக்கோங்க, இன்னைக்கு வந்து முப்பத்தி மூன்றாவது நாள் இப்படி தான் இருக்குது. பார்த்தீங்களா? முப்பத்தி மூணாவது நாள் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? தங்கத்துக்கு பக்கத்தில் நெருங்கிட்டோமா? ஆல்ரெடி முப்பத்தி ரெண்டு நாள் எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து முப்பத்தி மூன்றாவது நாள் பார்த்துக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதில் ஏன் அப்படின்னு தெரியாது. நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஃபஸ்ட்டு டே உள்ள வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் ஏதோ வித்தியாசம் இருக்கா இல்லையா அப்படின்னு. என்னட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் கொடுக்குது. நம்மளும் உணவில் எடுத்துக்கலாம், எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் நாற்பத்தெட்டு நாளுக்கு பிறகு இந்த பளபளப்பு போகுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் கண்டினியூஸாக எடுக்கும்போது கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்க தான் செய்யுது. நான் கண்டினியூஸாக வீடியோ போட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்களும் சோப்பு பொன்னாங்கண்ணி கீரையை உணவில் சேர்த்து ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எனிவே பாய்.